வணக்கம். சுதந்திர தினம். இந்திய அரசு அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. மக்களும் பல இடங்களில் தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தினத்தை கொண்டாட போகிறாங்க. குறிப்பாக நகர்ப்புறங்களில், சென்னை போன்ற பெரிய நகரங்களில் குடியிருப்போர் நல சங்கங்கள் இதை நிறைய செய்வாங்க. ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைநகரில் கோட்டையில் கொடியேற்றி முட்டாய் கொடுக்கறது அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே நம்ம ஒரு சுதந்திர நாட்டில் தான் குடியிருக்கோமா அப்படின்றது பற்றி நம்ம இன்றைக்கு பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்ம நாடு சுதந்திர நாடுன்னு சொல்லப்படுது. ஆனால் மக்களுக்கு அதற்கான உரிமைகள்லாம் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னா இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நிறைய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. விவசாயங்களுக்கான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு விவசாயத்தை கார்ப்பரேட் மயமாக்குகின்ற நடவடிக்கையை மோடி அரசாங்கம் செஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி குற்றவியல் நடைமுறை சட்டம் என்ற பெயரில் குற்றவியல் சட்டங்கள்லாம் மாற்றத்தை செஞ்சு இந்தியா முழுவதையும் ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றுகின்ற நடவடிக்கையை மோடி அரசாங்கம் செய்து வந்திருக்கின்றது. மூன்றாவதாக தொழிலாளர்களினுடைய சட்டங்கள் அனைத்தையும் நீக்கிவிட்டு அந்த சட்ட உரிமைகளை எல்லாம் பறித்துவிட்டு 4 கோடுகளாக மாற்றி அதை மிகவும் சுருக்கமாக சுருக்கி தொழிலாளர்களுடைய சட்ட பாதுகாப்பை நீக்கி இருக்கின்றது. அப்ப சுதந்திர தினம் அப்படின்ற அந்த தினத்தை நாம் நினைவு கூறும் வகையில் இது போன்ற நடவடிக்கைகள்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம சுதந்திர நாட்டில் குடியிருக்கோமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல்கள், தலித் மக்கள் மீதான தாக்குதல்கள், அதாவது சிறுபான்மை கடவுள் வழிபாட்டின் மீதான தாக்குதல்கள், ஆணவ படுகொலைகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்ப இது போல எல்லா நடவடிக்கைகளுமே ஒரு சுதந்திர நாட்டிற்குரிய நடவடிக்கைகளா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாக நாம் இதை பார்க்க வேண்டும் என்றால் இன்றைக்கு அமெரிக்கா நம் மீது போடப்பட்டிருக்கின்ற வரி விதிப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. இந்த சுதந்திர தினத்தை ஒட்டி நாம் இதில் கவனம் செலுத்தி பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. 50% வரி விதித்திருக்கின்றது. அதாவது நமது நாட்டில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பல்வேறு பொருட்களுக்கு 50% என்ற வரியை அமெரிக்கா விதித்திருக்கின்றது. இது ஏன் அப்படி விதிச்சிருக்கு? இன்றைக்கு அமெரிக்கா என்பது உலக மேலாதிக்க ஒற்றை துருவ நாடாக இருந்து வருது.
அந்த இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியல. அது கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் மேலாதிக்கம் செய்கிற நடவடிக்கை என்பது சரிஞ்சுக்கிட்டு வருது. அதற்கு காரணம் அதனோட பொருளாதாரம் சரிஞ்சுக்கிட்டு வருது. இன்னொரு பக்கம் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஓரளவுக்கு தங்களை வளர்த்து கொண்டு புதிய சந்தைகளை கைப்பற்றி கொண்டு தாங்கள் ஒரு மேலாதிக்க நாடாக வளர்கின்ற நடவடிக்கையில் இருந்துகிட்டு இருக்கு. இப்படி வந்து ஒரு உலக சூழல் இருக்கு. அப்ப அமெரிக்கா தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு கல்லு குடிச்ச குரங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு ட்ரம்ப் வந்து பிதற்றிக்கிட்டு இருக்காரு. அதாவது ஒரு பைத்தியக்காரன் பேசுனா எப்படி பேசுவான், அந்த மாதிரிதான் ட்ரம்ப்போடைய பேச்சு இருக்கு. ஆனா பாருங்க, உலகத்திலேயே பெரிய நாடு, மேலாதிக்க நாட்டினுடைய ஒரு அதிபர்னு நம்ம சொல்லிக்கிறோம் அவரை. அதனால இந்த வரி விதிப்பை ஒரு டூலா எடுத்து பயன்படுத்துது அமெரிக்கா. இதுல பாத்தீங்கன்னா இப்ப அதாவது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற எல்லா நாடுகள் மீதும் 50% வரி விதிக்குதா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்ப சீனாவிட்ட முதல்ல சொல்றாங்க, நீங்க ஏற்றுமதி செய்த பொருள்களுக்கு 50% வரி அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது சீனா என்ன சொல்றாங்கன்னா, அப்படியா நீ வேணா வரி விதிச்சுக்கப்பா, நீ என் நாட்டுக்கு இறக்குமதி பண்ற இல்லையா, அந்த பொருளுக்கு நானும் கூடுதல் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி சீனா நிக்கிறாங்க. நின்ற உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப் பின்வாங்கி போயிடுறாரு. அப்படி இந்த வரி விதிப்புக்கு அவர் ஒரு சூப்பரான காரணம் சொல்றாரு ட்ரம்ப். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க உலகம் முழுவதும் உற்பத்தி செஞ்சீங்க, உற்பத்தி செஞ்சு எனக்கு பொருள்களை ஏற்றுமதி செஞ்சீங்க, அப்பெல்லாம் வந்து நான் குறைந்த வரியில வந்து உங்கள்கிட்ட வந்து நான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நான் கஷ்டப்படுறேன், என் நாடு வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு, பொருளாதாரத்துல வந்து பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. ஆகவே அதை தூக்கி நிறுத்தணும்னா நீங்க என்கிட்ட வித்து பொழப்பு நடத்துனீங்கல்ல, உங்களுக்கு பொழைக்கிறதுக்கு நான் வழி செஞ்சேன்ல, நீங்க எவ்வளவோ என்கிட்ட இருந்து சம்பாதிச்சிருக்கீங்களே, ஏன் இப்ப நான் என் நாடு வந்து வீழ்ச்சியை அடைஞ்சிட்டு இருக்கும்போது நீ எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய, எப்படி என் நாடு வந்து வீழ்ந்துகிட்டு இருக்கு பொருளாதாரத்துல, அதனால நான் உன் மேல வரி விதிப்பேன். அந்த வரிக்கு ஒரு நியாயம் சொல்றாரு அவர். அப்ப இந்த நியாயம் நம்ம எப்படி ஏற்றுக்கொள்வது? உதாரணமாக இந்தியா மீது வந்து 50% வரி விதிச்சிருக்காரு. ஆனா பாகிஸ்தான் மேல எவ்வளவு விதிச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா வெறும் 19% தான் விதிச்சிருக்காரு. இந்தியா மேல ஏன் 50% வரி விதிச்சேன்னு இந்திய பிரதமர் கேட்கல. அதற்கு ட்ரம்ப் ஒரு காரணம் சொல்றாரு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஏப்பா நான் வந்து உனக்கு உத்தரவு போடுறேன், பல விஷயங்களை செய்ய சொல்றேன், நீ செய்யறது இல்லை. என்ன செய்யறதில்ல? ஒரு உதாரணம் சொல்றேன். எண்ணெயை வந்து கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்ட வாங்காதன்னு சொல்றேன், நீ மீறி கச்சா எண்ணெயை வாங்குறதுனால உனக்கு பெனால்ட்டியை கூடுதலா 25% விதிக்கிறேன். ஆகவே 50 பெனால்ட்டியோட சேர்த்து அவர் வந்து 50% வரி விதிக்கிறோம்னு சொல்றாரு. இதை எப்படி வந்து இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது தெரியல, மோடி எப்படி ஏத்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியல.
அப்ப இப்படி வாய்க்கு வந்ததையெல்லாம் வரியாக விதித்து அது ஒரு மிகப்பெரிய அடக்குமுறையாக ஒடுக்குமுறையாக இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப ஏற்றுமதி சார்ந்த பொருள்கள்லாம் என்ன என்ன, நம்ம நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு என்னென்னலாம் ஏற்றுமதி பண்ண போறோம், அந்த ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள்கள் வந்து எந்த அளவுக்கு வரி விதிப்புக்கு ஆளாக போகுது, அதன் மூலமாக நம்ம இந்தியாவில் என்னென்ன தாக்கங்களை இது ஏற்படுத்த போகுது அப்படின்றத தோழர் அமிர்தாகம் சொல்லுங்க.
அதான் தொழில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில். நீங்கள் ஏற்கனவே இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜிஎஸ்டினால மொத்த மொத்தமாக எல்லா துறையிலுமே பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஜவுளி தொழில் அப்படின்னு பாதிக்கப்பட்டிருக்கு. திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு வந்து ஜிஎஸ்டினால ஏற்பட்டிருக்கு. இப்போ திரும்ப அமெரிக்கா விதிக்கக்கூடிய இந்த வரி அப்படிங்கிறது இந்தியாவுடைய பல துறைகளை வந்து பாதிக்குது. குறிப்பாக ஜவுளி தொழில் அப்படிங்கிறது முற்றிலுமாக பாதிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பின்னப்பட்ட ஆடைகளுக்கான விகிதம் அப்படிங்கிறது 19.9ல இருந்து 63.9 வந்து உயருது அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அப்ப இந்த உற்பத்தியில ஏற்கனவே நசிவுல இருக்கக்கூடிய இந்தியா வந்து இந்த வரி விதிப்பு நடந்துச்சு அப்படின்னு சொன்னா மொத்தமா வந்து காலியாகிற வேலையைத்தான் வந்து செய்யறாங்க. குறிப்பா ஜவுளி மட்டும் கிடையாது, பல்வேறு துறைகள்ல வந்து பாதிப்பு ஏற்படுது. கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும், பல்வேறு துறைகள்ல பாதிப்புக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வந்து தங்கம், வைரம் இந்த மாதிரியான துறைகள்லையும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அது போலவே பாத்தீங்கன்னா இறால் ஏற்றுமதியில ஏற்கனவே வந்து முற்றிலுமா வரி இல்லாம இருந்தது. ஆனா இப்ப வந்து இந்த 50% வரி அப்படிங்கிறது இறாலுடைய உற்பத்தியை மொத்தமா இந்தியாவில பாதிக்குன்ற நிலைமை ஏற்படுத்தியிருக்கு. மோடி ஆட்சிக்கு வந்தது பிறகு மேக் இன் இந்தியா அப்படின்லாம் வந்து படவமா பேசினாங்க. இந்தியாவில வந்து உற்பத்தி செய்யறது, உற்பத்தி செஞ்சு வெளிநாட்டுக்கு நாங்க ஏற்றுமதி செய்யறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசினாங்க. உள்நாட்டுல இருக்கக்கூடிய தொழிலாளருடைய அவங்களுடைய உழைப்பை வந்து சுரண்டுறது, இங்க இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்துறது, அதன் மூலியமா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி அப்படிங்கிறதான் மேக் இன் இந்தியா. அதன் மூலியமா சீனால இருந்து இறக்குமதி நாங்க குறைக்கிறோம். ஏன்னா நிறைய பொருட்களை பாத்தீங்கன்னா நீங்க எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே சீனால இருந்து தான் பெருமளவுல இங்க வந்து இறக்குமதி ஆயிட்டு இருக்கு. இதை நாங்க தடுக்கிறோம், உள்நாட்டே நாங்க உற்பத்தி பண்றோம் அப்படிலாம் வந்து பேசிட்டு இன்னைக்கு நிலைமை என்ன, 50% வந்து வரி போட்டா இங்க எந்த உற்பத்தியும் செய்ய முடியாது, ஏற்றுமதியும் செய்ய முடியாத நிலைமைக்கு வந்து இன்னைக்கு முற்றிலுமா ஏற்கனவே அது ஃபிளாப் மேக் இன் இந்தியா. இப்ப மொத்தமா ஊத்தி மூடுற வேலையை வந்து இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். இப்ப இந்த வரி விதிப்புக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. குறிப்பா ஊடகங்கள்லாம் பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. இரண்டு காரணங்களை வந்து பிரதானமா எல்லா ஊடகங்களுமே பேசுறாங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, அமெரிக்கா வந்து அதுக்கு வலியுறுத்துது, அதுக்கு வந்து இந்தியா வந்து அடிப்பணியில, அதனாலதான் இந்த வரி விதிப்பு அது இந்த இத்தனை சதவீதம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த போர்ல போரை நிறுத்தினது அப்படிங்கறத வந்து யார் அறிவிக்கிறாங்கன்னா ட்ரம்ப் தான் முதல்ல ஊடகங்களுக்கு அறிவிக்கிறார், இந்தியா அறிவிக்கல, யாரும் அறிவிக்கல. இது வந்து இங்க மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா இந்தியாவில மாறுச்சு. இதை பத்தி இவ்வளவு தடவை வாயே திறக்கல மோடி அரசு. ஏன்னா கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட தடவை வந்து ட்ரம்ப் பொது வெளியில வந்து பேசுறாரு. வெவ்வேறு நாடுகளுக்கு போர் நடக்கும் போது கூட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை நான் எப்படி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு முறை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. 30 வரைக்கும் மேல சொல்லிட்டார். எதிர்கட்சிகள்லாம் இந்தியாவில கேள்வி எழுப்புறாங்க, இது என்ன இந்திய இறையாண்மைக்கே வந்து எதிரானதா இருக்கு, ஒரு இங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை எப்படி அமெரிக்கா வந்து நிறுத்த முடியும் அப்படின்ற கேள்வியை வந்து எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க. வாய் திறக்காம இருந்த மோடி இப்ப வந்து நாடாளுமன்றத்துல வேற வழி இல்லாம இவங்க இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நாம தான் வந்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இதற்கு கோவப்பட்டு இதற்காகத்தான் வந்து வரி விதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு காரணங்கள் தான் வந்து பேசப்படுது. ஆனா இந்த வரி விதிப்புக்கான காரணங்கள்ல முதன்மையானதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. சமீபத்துல ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இங்க இருந்து மோடி போறாரு. சில ஒப்பந்தங்களுக்காக வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படுது. குறிப்பா வந்து காம்பாக்ட் திட்டம், அதன் கீழே பல ஒப்பந்தங்கள் குறித்து தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 5 முறை இதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கு. நீங்க அந்த காம்பாக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா catalysing opportunities for military partnership, accelerated commerce and technology அப்படிங்கிறது தான் அந்த காம்பாக்ட் அப்படிங்கிற திட்டம். இதுக்குள்ள என்னெல்லாம் வருது அப்படின்னா ராணுவ கூட்டணி வருது, துரித வர்த்தகம் வருது, தொழில்நுட்பத்தை ஊக்குவித்தல், இப்படி பல்வேறு துறைகள் கீழே வந்து இந்த ஒப்பந்தங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து பேசப்படுது. இந்த ஒப்பந்தங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா மொத்தமா நாட்டை வந்து காவு கொடுக்கறது அப்படிங்கிறது தான். இப்ப எதெல்லாம் வந்து நமக்கு இறையாண்மை அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதெல்லாம் மொத்தமா எழுதி கொடுக்குற வேலையை தான் இந்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட்டா முடிஞ்சது கதை அப்படிங்கிறது தான். எப்படி வந்து 1990கள்ல மறுகாலனியாக்கம் அப்படிங்கிற தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் அப்படிங்கிறத காங்கிரஸ் கொண்டு வந்ததோ, மன்மோகன் சிங் காலகட்டத்தில் எப்படி வந்து உள்ள ஒரு நாட்டை வந்து மீண்டும் காலனியாக்கக்கூடிய வேலைகளை வந்து காங்கிரஸ் செய்ததோ, அதனுடைய இன்னொரு வேர்ஷனாக இன்னும் அடுத்த கட்டமாக அதுல சில துறைகள்லாம் விடுபட்டிருக்கும் இல்லையா, விவசாயம், பால்வளத்துறை, இப்படி பல துறைகள் வந்து விடுபட்டிருக்கு. அதை மொத்தமா எழுதி கொடுத்துறது அமெரிக்காக்குன்ற வேலையை தான் இந்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாயிடுச்சுன்னா முடிஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஏற்கனவே விவசாயத்துறை அப்படிங்கிறது இந்தியாவில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடந்த காலங்கள்ல ஏற்கனவே ஆண்ட ஆட்சியாக இருக்க அரசா இருக்கட்டும், இல்ல மோடியா இருக்கட்டும், இவங்க அமல்படுத்துற இந்த மறுகால இயக்க கொள்கையினால தனியார் மயம், தாராளமயம், உலகமயம்ன்ற கொள்கையை அமல்படுத்துறதுனால விவசாயம் வந்து முற்றிலுமா அழிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலைமை. ஏற்கனவே உரத்தட்டுப்பாடு இருக்கு. ஏன்னா இவங்க மானியம் கேட்டு மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. விவசாயிகள் தொடர்ச்சியா இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு கோரிக்கைகளால தொடர்ச்சியான போராட்டங்கள் இருக்கு. அப்படி உரத்தினுடைய மானியத்தை குறைக்கிறது, ஏன்னா ஏற்கனவே உரத்தட்டுப்பாடு அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்க பூச்சிக்கொல்லி மருந்து தட்டுப்பாடு, இப்படி பல்வேறு அந்த துறையில இருக்கக்கூடிய அந்த இடுபொருட்களுடைய விலை அப்படிங்கிறது அதிகமா இருக்கிறதுனால ஏற்கனவே விவசாயம் வந்து நஷ்டத்துல தான் இருக்கு. அதனால விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்படுறாங்க. மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்லாம் ஒரு ஆண்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. 2023 மட்டும் 2851 விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா சமீபத்துல வந்த ஒரு ஆய்வு சொல்லுது. அப்ப இவ்வளவு விவசாயிகள் ஏற்கனவே தற்கொலைக்கு தள்ளக்கூடிய நிலைமையில இருக்கும்போது இந்த திட்டத்தின் மூலியமாக விவசாயத்தையும் உள்ள போச்சு அப்படின்னு சொன்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய கார்ப்பரேட் மிகப்பெரிய பகாசுர கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் அவங்களுடைய பொருட்கள்லாம் இங்க வந்து இறக்குமதி ஆச்சுன்னா என்ன நிலைமை ஆகும்?
ஒரு இங்க இருக்கக்கூடிய நசிந்து இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய இங்க உற்பத்தியில இருக்க பொருட்களும் அவங்களும் வந்து போட்டி போட முடியுமானா கண்டிப்பா போட்டி போட முடியாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய விலைகள் இருக்கு இல்லையா, உரத்துக்கானதா இருக்கட்டும், எல்லா விலையும் வந்து பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய உற்பத்தி பொருள் அவங்களோட கண்டிப்பா போட்டி போட முடியாது. ஏன்னா அமெரிக்கா அவன் நாட்டினுடைய விவசாயத்துக்கா இருக்கட்டும் பல்வேறு துறைகள்ல நிறைய சலுகைகளை வந்து கொடுத்துட்டு இருக்கான், மானியத்தை கொடுக்குறான். சாதாரண துறையெல்லாம் இல்ல, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு பல மானியங்களை அரசே கொடுக்குது. இப்ப அந்த அடிப்படையில இவ்வளவு மானியம் வாங்கி உற்பத்தி செய்யற அந்த பொருட்கள் இந்தியா போன்ற ஒரு பின்தங்கிய மூன்றாம் நாடுகளுக்கு வந்து இறக்குமதி ஆச்சுன்னா ஏற்கனவே நசிஞ்சிட்டு இருக்க விவசாயம் முற்றிலுமா காலியாயிடும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல்வேறு விவசாய பொருட்கள் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். குறிப்பா அவங்க நாட்டுல இருந்து சோளமா இருக்கட்டும், சோயாபீன்ஸா இருக்கட்டும், பருத்தி, அரிசி, கோதுமை இதெல்லாம் வந்து அங்கிருந்து இறக்குமதி பண்றது அப்படிங்கிறதா இவங்க திட்டமா இருக்கு. இப்ப ஏற்கனவே இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த 50% வரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இங்க இருந்து நம்ம நாட்டுல உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு அரிசி எல்லாம், அதெல்லாம் இப்பவே நின்றுச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான கல சூழலை நம்ம பாக்குறோம். இப்ப இங்கிருந்து ஏற்றுமதி செய்யறது நின்றுச்சு, அங்கிருந்து இறக்குமதி நடந்துச்சு அப்படின்னு சொன்னா விவசாயம் வந்து முற்றிலுமாக இந்த ஒட்டுமொத்த பன்னாட்டு கார்பரேட் கையில தாரவார்க்கிற வேலையை தான் நடக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். விவசாயத்துறை மட்டும் கிடையாது, பால் உற்பத்தி துறையிலையும் வந்து நெருக்கடி வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா உலகம் முழுக்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியா தான் பால் உற்பத்தி துறையில முதலிடத்துல இருக்கு, அமெரிக்கா வந்து இரண்டாவது இடத்துல தான் இருக்கு. இவ்வளவு மிகப்பெரிய ஒரு ஏகாதிபத்திய நாடு இரண்டாம் இடத்துல இருக்கு, இந்தியா வந்து முதலிடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய சிறு விவசாயிகள், சிறு உற்பத்தியாளர்கள் தான் வந்து இந்த முதல் இடத்துக்கு காரணமா இருக்காங்க. ஒவ்வொரு பண்ணை எடுத்துட்டீங்கன்னா நீங்க கிராஜுவலா பாத்தீங்கன்னா 2-3 மாடுகளை வச்சுக்கிட்டு பால் கறந்து அதை கூட்டுறவுல கொடுத்து அதன் மூலியமாக உற்பத்தி ஏற்றுமதி அப்படிங்கிறதுலதான் இந்திய உலகம் முழுக்க முதலிடத்துல நம்ம இருக்கோம். ஆனா நீங்க இதே அமெரிக்காவுக்கு வந்து இந்த ஒப்பந்தம் மூலியமா உள்ள விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் பகாசுர நிறுவனங்கள். அங்க நீங்க ஆவரேஜா எடுத்துக்கிட்டீங்கன்னா 337 மாடுகள் வந்து ஒரு கார்பரேட் நிறுவனத்துல இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அவங்க வந்து இங்க அவங்கள திறந்து விட்டோம்னு சொன்னா என்ன நிலைமையாகும்? மொத்தமா போட்டி போட முடியாம எப்படி விவசாயத்துல நம்ம எப்படி பின்னுக்கு தள்ளுவோமோ இது முற்றிலுமா இதுலயும் வந்து காலி பண்ற வேலையை தான் வந்து இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டா நடக்கும். இதெல்லாம் செய்யல, இதெல்லாம் செய்யணுன்றதுக்காக இந்த 50% வந்து இந்த வரியை போடுற வேலையை வந்து அமெரிக்கா செய்யுது. எப்படி காம்பேக்ட் திட்டத்தின் கீழே விவசாயத்துறையும் பால்வளத்துறையும் வந்து இன்னைக்கு தாரை வாக்குறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கோம், அதே போல ரொம்ப அணுசக்தி துறை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்படக்கூடிய துறையா வந்து இருக்கு. இப்ப அணுசக்தி துறை அப்படிங்கிறதுல வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து இங்க தொழில் தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தால் என்ன ஆகும்? ஏன்னா ஏற்கனவே இப்போ அமெரிக்கால என்ன நடந்திருக்குன்னா அங்க அணு உலைகளை வந்து வெளிநாட்டுல போய் திறந்துக்கலான்ற அங்க வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே வந்து இந்தியாவுல அணு உலைகள்லாம் வந்து திறந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை வந்து சரி கட்டுறதுக்காக இங்க இருக்கக்கூடிய மோடி அரசு ஒரு குழு அமைச்சு அதற்கான விதிமுறைகள்லாம் வந்து சரி செய்யறது, எப்படி வெளிநாட்டு கம்பெனி உள்ள வந்து அனுமதிக்கிறதுக்கான வேலைகள்லாம் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி செஞ்சா என்ன ஆகும்? ஏற்கனவே அணு உலைகள் ஆபத்தானது அப்படிங்கிறதுனால தான் பல நாடுகள் வந்து அதை வந்து உற்பத்தியே வந்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க, பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம். ஆனா இந்த மாதிரியான மூன்றாவது நாடுகள்ல வந்து அணு உலைகளை இறக்குமதி செய்யறது, அணு உலைகள் உற்பத்திக்கான அனுமதி கொடுக்கறது அப்படிங்கிறது நடந்துச்சுன்னா மிகப்பெரிய அழிவுக்கு வந்து இந்தியா போகும் அப்படிங்கிறதா. ஏற்கனவே இந்தியாவில் நமக்கு அனுபவம் இருக்கு. போபால் விஷவாயு கசிவுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நாள்ல உயிர் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அப்ப என்ன நடந்தது அப்படின்னா அதற்கான இழப்பீடுகளை வந்து அந்த கம்பெனி கொடுக்கல. ஏன்னா இந்தியாவுல அப்ப அப்படி ஒரு சட்டமே கிடையாது. இப்படி ஒரு விஷவாயு கசிவு நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனி பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாதனால கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கழித்தும் இன்னைக்கும் அவங்களுக்கு வந்து இழப்பீடு இல்லை அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இன்னைக்கும் அதற்கான அந்த விஷவாயு கசிவுனால பாதிப்புகள் வந்து இன்னைக்கும் அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நிலைமை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த அணு உலைகள்லாம் இவங்க வந்து அமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இங்க ஏதாவது விபத்து நடந்தது அப்படின்னா யார் பொறுப்பேற்கிறது அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. இந்த மாதிரியான அந்த ஒப்பந்தங்கள்ல என்ன கையெழுத்திடுறாங்க அப்படின்னா, அப்படி ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு விபத்து நடந்தாலும் அதற்கு அந்த கம்பெனி பொறுப்பேற்காது அப்படிங்கிறதுக்கான வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும், ஒரு விபத்து ஏற்படுது அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவோம். ஆனால் ஒட்டுமொத்த எந்த இழப்பீடும் கொடுக்காம அந்த கம்பெனி வந்து தப்பிச்சுக்கிறதுக்கான வேலையை தான் இந்த ஒப்பந்தங்கள் வந்து போடுறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை மோடி அரசு தலைமையில ஏற்று அதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். இந்த அணுசக்தி துறை மட்டும் கிடையாதுங்க, கல்வி நிலையங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கல்வி நிலையங்கள்லயும் இங்க வந்து அனுமதி கொடுக்கறதுன்ற வேலையை செய்யறாங்க. ஏற்கனவே வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்லாம் நம்ம பாக்குறோம், அதெல்லாம் வந்து அங்கொன்னு இங்கொன்னுமா இருக்கு. மொத்தமா அமெரிக்காவினுடைய கல்வி நிறுவனங்கள் வந்து இந்தியாவில வந்து வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒப்பந்தமும் பேசுறதுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கல்வி நிலையங்கள் வந்து இங்க நடத்திக்கலாம்னு சொல்ற ட்ரம்ப் கும்பல் என்ன செய்யறாங்கன்னா, இதே வந்து ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் தொழில்நுட்பத்தை வந்து சீனாவுக்கோ இல்ல பல நாடுகள்லயோ கொண்டு போகும்போது தொழில்நுட்பம்லாம் அங்க கொண்டு போக கூடாது, அங்க வந்து தொழிலா செய்யக்கூடாது, நான் உள்நாட்டுல தான் செய்யணும்னு சொல்லி அதுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. ஆனா கல்வி நிலையங்கள்லாம் நீ எங்க வேணா போய் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து டபுள் கேம் விளையாடுற வேலையை தான் வந்து ட்ரம்ப் கும்பல் செய்யுது. ஏன்னா ட்ரம்ப்பும் மஸ்கும் சேர்ந்துதான் பல்வேறு வேலைகளை வந்து இந்த கும்பல் தான் ஆட்சி நடக்குதுன்னு நம்ம சொன்னோம். இந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிறதுல அமெரிக்காவும் அமெரிக்கால இருக்கிற ட்ரம்ப்பும் எலான் மாஸ்கும் சேர்ந்து எங்கெல்லாம் வந்து உலகத்துல வந்து கனிமம் இருக்கோ கனிமங்கள்லாம் இருக்கோ கொள்ளடிக்கிறதுக்கான வேலையை செய்யறான். அதுக்கு கிரீன்லாண்டே வாங்குறதுன்றதெல்லாம் இவன் அறிவிச்சு அது மிகப்பெரிய எதிர்ப்பெல்லாம் வந்து இதாகுச்சு. ஏன்னா அங்க வந்து லித்தியம் இருக்கு அப்படிங்கிறதுனால கிரீன்லாண்டே தீவியே வாங்குறதுன்றதெல்லாம் இவன் பேசிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு கொள்ளைக்கூட்ட கும்பல்கிட்ட தான் இந்தியாவை வந்து திறந்து விடுறதுன்ற வேலையை இங்க மோடி அரசாங்கம் வந்து செய்யறதா இருக்கு. செஞ்சா என்ன ஆகும், மொத்தமா இந்தியாவே வந்து ஒரு காவு கொடுக்குற வேலையை தான் நடக்கும். ஏற்கனவே இங்க கனிம வள கொள்ளைக்காக அதானி அம்பானிகளுக்காக இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறது, அதற்காக மாவோயிச துறலை கொலை செய்யறது, சாதாரண பழங்குடியினர் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கொலை செய்யறதுன்னெல்லாம் கதர் போன்ற அந்த நடவடிக்கை கதர் நடவடிக்கையில பார்த்தோம். இப்படி அமெரிக்காவுக்கும் திறந்து விட்டாங்க அப்படின்னு சொன்னா மேலும் இவர்கள் மீதான அடக்குமுறை அப்படிங்கிறது பன்மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான்.
இப்படி இந்த கனிம வள கொள்ளைக்காக இந்தியாவை திறந்து விடுறது அப்படிங்கிறத தாண்டி மொத்தமா இந்த மாதிரியான பல்வேறு கொள்கை திட்டங்களுக்காக மொத்தமா திறந்து விடுறதன் மூலியமா மொத்த இந்தியாவையும் வந்து காவு கொடுக்குற வேலையை தான் மோடி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அதானி அம்பானிகளுக்காக புரோக்கர் வேலையை செய்யக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் மொத்தமா அடிமை சாசனத்தை காம்பாக்ட் திட்டத்தை மட்டும் அனுமதிச்சு அப்படின்னு சொன்னா அமெரிக்காவுக்கு எழுதி வைக்கிற வேலையை தான் வந்து இவங்க செய்ய போறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த காம்பாக்ட் திட்டத்துல இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள்ல நீ ஒழுங்கா நடைமுறைப்படுத்தணும், கையெழுத்திடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 50% வரி விதிச்சு அவங்களை அடிப்பணிய வைக்கணும், நம்மளை அடிப்பணிய வைக்கணுன்றதுக்காக அந்த வேலையை, இந்த அடக்குமுறையை வந்து அமெரிக்க அரசு செஞ்சுட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். சமீபமா இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படிங்கிறது வந்து எத்தனை குழந்தைகளோட உயிரை வந்து காவு வாங்கிட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். பாலஸ்தீனத்தை ஒரு இன அழிப்பு போரை இஸ்ரேல் நடத்திட்டு இருக்கு. கடந்த காலங்கள்ல இந்தியாவில் பாலஸ்தீனத்தை ஆதரிப்பது என்பதுதான் வெளியுறவு கொள்கையா வந்து இருந்திருக்கு. ஆனால் மோடி கும்பல் வந்ததற்கு பிறகு நேரடியாக ஆதரவு அப்படின்னு தெரிவிக்காம இஸ்ரேல் ஆதரவு என்பதை மறைமுகமாக தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கு. ஐநாவுல பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அதாவது அந்த ஒப்பந்தத்தில் எதுவுமே வந்து பேசாம தொடர்ச்சியாக மறைமுக ஆதரவு என்பதை இஸ்ரேலுக்கு வந்து வழங்கிட்டு வந்திருக்கு. குறிப்பா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிலிருந்து அணு ஆயுதங்களை வந்து இங்க இறக்குமதி செய்யறது, இங்கிருந்து அதானியுடைய ட்ரோனை இஸ்ரேலுக்கு வந்து ஏற்றுமதி செய்வது, இந்த ட்ரோனின் மூலமாகத்தான் பாலஸ்தீனத்திற்குரிய குழந்தைங்க உயிர் வந்து வாங்கப்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூடா பாக்குறோம். இதற்கான எதிர்ப்புகள் இந்தியாவிலும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சேர்ந்து பாக்குறோம். இப்படி எதற்காக இஸ்ரேல் ஆதரிக்குது அப்படின்னா, ஒண்ணு அதானியோட நலன், இன்னொன்னு அமெரிக்கா ஆதரவு. வெறும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர்ல மட்டும் கிடையாது, அடுத்து ஈராக் போர் அப்படிங்கிறது அடாவடித்தனமாக இஸ்ரேல் ஈராக்கின் மீது ஒரு தாக்குதலை வந்து தொடுக்கிறாங்க.
ஈரான்.
சாரி, அடுத்து நீங்க இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மட்டும் இல்ல, ஈரான் மீது இஸ்ரேல் வந்து அடாவடித்தனமாக தாக்குதல் வந்து தொடுக்குது. இதை கண்டித்து அமெரிக்கா வந்து ஈரான் மீது வந்து தாக்குதல் தொடுக்குது. இப்படி ஒரு அடாவடித்தனமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து கொண்டு ஈரான் மீது ஒரு போரை தொடுக்கும் பொழுது இங்க இந்தியா என்ன செஞ்சிருக்கணும்? எது சரியோ அதன் பக்கம் நின்றுக்கணும். ஆனால் எல்லாருக்கும் பொது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து போரை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி மோடி பேசுறாரு. எப்படி ரெண்டு பேரும் போரை நிறுத்த முடியும்? ஏதோ ஈரான் வந்து தாக்குதல் தொடுத்த மாதிரி இஸ்ரேலும் அமெரிக்காவும் அடாவடித்தனமாக அவங்க தான் வந்து ஈரான் மீது போர் தொடுக்கிறாங்க. இப்ப யார் நிறுத்தணும்? இஸ்ரேலும் அமெரிக்காவும் வந்து நிறுத்தணும். ரெண்டு பேரும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தர்ப்பவாதமாக அமெரிக்க சார்பாக ஈரான் போர்லயும் வந்து இந்தியா வந்து நடந்துக்குச்சு. இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன போர், ஈரான் மீது நடத்தக்கூடிய போர் மட்டும் இல்லாம இந்த ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அமெரிக்காவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல பலரையும் சட்டவிரோதமான குடியேறிகள் அப்படின்னு சொல்லி அவர்களை அந்த நாட்டிற்கு கொண்டு போய் விடுறது அப்படிங்கிறத தொடர்ச்சியா அந்த ட்ரம்ப் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதுல ரொம்ப அயோக்கியத்தனமாக தொழிலாளர்களை ஒரு அடிமைகளை போல கால்ல சங்கிலிட்டு கையில சங்கிலிட்டு ரொம்ப கொடூரமாக அந்த நாட்டுல கொண்டு போய் விடுறது, ராணுவ விமானத்தை பயன்படுத்தி அவ்வளவு செலவு செய்து கொண்டு போய் விடுறதுன்றதை வந்து அவர் செய்யறாரு. அதுல குறிப்பாக இந்தியாவிற்கும் அத மாதிரி கிட்டத்தட்ட 100க்கும் சொச்சம் பேரை வந்து கையில விலங்கிட்டு 40 மணி நேரம் அவர்களை வந்து கழிவு கூட போக விடாம தடுத்து இங்க கொண்டு வந்து விட்டதெல்லாம் பார்த்தோம். இதுக்கு இந்தியாவுல ஜனநாயக சக்திகள் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்றாரு, இது வந்து அவங்க நாட்டினுடைய சட்டம், நம்ம எதுவுமே அதெல்லாம் கேட்க முடியாதுன்றது அயோக்கியத்தனமாக ஒரு இறையாண்மை இருக்கக்கூடிய எந்த நாட்டுடைய அரசும் இவ்வளவு கேவலமாக தன் சொந்த நாட்டு மக்கள் மீது நடக்கக்கூடிய இத்தகைய அடக்குமுறையை எதிர்த்து பேசாம இருந்ததா வந்து நமக்கு சரித்திரமே இல்லை. நீங்க இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொலம்பியால ஒரு சின்ன நாடு, அந்த நாட்டுடைய மக்கள் இதே போல வந்து அனுப்பப்படுறாங்க. அங்க வான்வெளியில வந்துட்டு இருக்கும் போதே வந்து ராணுவ அங்க இருக்கக்கூடிய பிளைட் வந்துட்டு இருக்கும் போதே நீ முதல்ல உன் நாட்டுல தரை இருக்கு, நான் வந்து என்னோட ராணுவ விமானத்தை அனுப்புறேன்னு சொல்லி அந்த நாட்டு அதிபர் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னா தன் சொந்த நாட்டு மக்கள் மீது அவர்கள் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்படி பல்வேறு சம்பவங்கள்ல அமெரிக்கா ஆதரவும் இங்க இருக்கக்கூடிய அதானி அம்பானி கும்பலுடைய அடிவடித்தனமும் தான், அடியாள் வேலையும் தான் இந்த மோடி கும்பல் பார்த்துட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா ரஷ்யாவில இருந்து இங்க இருக்க இங்க வந்து கச்சா எண்ணெயை வாங்குறதா இருக்கட்டும், இது ஏதோ மக்கள் நலனுக்காக இங்க பெட்ரோல் டீசல் உயர்ந்துருச்சு அதனால வந்து நாங்க ரஷ்யாவில இருந்து இந்த நெருக்கடியை பயன்படுத்தி நாங்க குறைச்சு கொடுக்குறோன்றதெல்லாம் நடக்கவே இல்லை. அங்கிருந்து கச்சா எண்ணெயை வாங்கி சுத்திகரிப்பு செய்து யாரு அம்பானி கும்பல் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யற வேலையை தான் செய்யறாங்க. இதுல லாபம் அடைவது அம்பானி தான். ரஷ்யாவில வந்து நீங்க கச்சா எண்ணெயை வாங்குவது அம்பானிக்காக, இஸ்ரேலை ஆதரிப்பது அதானுடைய ட்ரோன் அனுப்புவதற்காக, இப்படி இங்க நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அம்பானிகளுக்கு அடியாள் வேலை செய்வதற்கு, இங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு அடிமை சாசனம் எழுதி தருவதற்கும் தான் இங்க மோடி கும்பல், மோடி அமித்ஷா கும்பல் வேலை செய்து நம்ம பாக்குறோம்.
இந்த காம்பேக்ட் ஒப்பந்தம் என்பதும் இந்த அமெரிக்கா இந்தியாவுக்குமான உறவு என்பதும் இது ஒரு சமமான முறையில் இல்லாமல் அமெரிக்காவினுடைய அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கின்ற நடவடிக்கையாகவும், இன்னொரு பக்கம் பல்வேறு ஒப்பந்தங்களில் பல்வேறு குடுக்கல் வாங்கல்களில் ரஷ்யா கிட்ட வாங்குற கச்சா எண்ணெய் உட்பட இஸ்ரேலுக்கு வந்து ட்ரோன்கள் ஏற்றுமதி செய்வது போன்ற இந்த நடவடிக்கையெல்லாம் அம்பானி அதானிகளின் நலன் சார்ந்த விஷயமாகவும் இருக்கு. அப்ப அம்பானி அதானியின் நலனும் இதில் அடங்கி இருக்கின்றது, அமெரிக்காவின் அடிமை ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கின்ற நடவடிக்கையும் அடங்கியிருக்கின்றது. ஆக மொத்தத்தில் இது கார்ப்பரேட் நலனுக்கான நடவடிக்கையாக இருக்கிறதே ஒழிய மக்களுக்கான ஒரு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அல்லது மக்கள் நலன் சார்ந்த ஒப்பந்தங்களாக இந்த ஒப்பந்தங்கள் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் சுதந்திர நாடு, சுதந்திர இந்தியா என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
நாளை கழிச்சு சுதந்திர தினமும் வருகின்றது. உண்மையில் இது போன்ற நடவடிக்கைகளை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் சுதந்திர நாடா என்ற கேள்விதான் எழுகிறதே ஒழிய நாம் சுதந்திர நாடு என்று ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை நமக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதான் நம்ம இந்த விஷயத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. ஆகவே மோடியோட அரசு என்பது மார்தட்டி கொண்டு இங்கு உள்ள மக்களை ஒடுக்கி கொண்டு அந்நிய மூலதனங்களுக்கும் அந்நிய ஒப்பந்தங்களுக்கும் அடிபணிந்து செல்கின்ற அரசாக இருக்கின்றது. அதன் நலன் முழுக்க அதானி அம்பானிகளின் நலன் சார்ந்த விஷயமாக இருக்கின்றது. ஆகவே மோடி அரசை வீழ்த்தாமல் இந்த அரசு கட்டமைப்பை மாற்றி அமைக்கின்ற ஒரு பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசு என்ற ஒரு அரசு கட்டமைப்பை நாம் அமைக்காமல் நாம் சுதந்திர நாடு என்று பேசிக்கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை நாம் இந்த அரசியல் நடவடிக்கையின் மூலமாக பார்த்து கொள்ள முடியும் என்று நினைக்கின்றேன்.